கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை பாருங்கள். அவர் சதுசேயரை வாயடைத்தார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டு அவரிடத்தில் கூடி வந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வேதத்தில் சில நூதனமான காரியங்களை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் வேதத்தை கொஞ்சம் கருத்தாக வாசித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். இல்லை மேலோட்டமாக வாசிச்சுட்டு போனீங்கன்னா தெரியாது. இப்போ இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் அவருடைய பிரசங்கமானது அதிகாரமாக இருக்கிறத பார்த்து யூதர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இரண்டாவது, அவருடைய பிரசங்கமானது வேதத்தில் அந்த ஆசாரியர்கள் ஒருவேளை வேதபாரகர்கள் போதிக்கிறதை விட சற்று வித்தியாசமாக இருக்கிறத பார்த்தும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வந்து வேதபாரகர்கள், ஆசாரியர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் வந்து தங்களுக்குள்ளே காணப்படுகிற சில சந்தேகங்களை கேள்விகளாக கேட்டு ஒருவேளை தங்களை ஞானிகளாக காண்பித்து கொள்ளவும் தாங்கள் சொல்லுகிறதே சரி என்பதை அவரை ஏற்றுக்கொள்ள வைக்கவும் அவரிடத்தில் அவர்கள் சம்பாஷித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி ஒரு விசை சதுசேயர்கள் வந்து ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்டு உயிர்த்தெழுதல் கிடையாது, அது அப்படி இது இப்படி என்று சொல்லி பேசும் பொழுது ஆண்டவர் தமது வார்த்தையினால் அவர்களுக்கு பதில் சொல்லி அவர்கள் அதற்கு மேல் பேச முடியாதபடிக்கு அவர்கள் வாயை அடைத்து விட்டார். இந்த செய்தியானது அங்கே யூதேயா தேசம் முழுவதும் பரவுது. இப்போ சதுசேயருடைய வாய் அடைக்கப்பட்டதுன்னு கேள்விப்பட்ட உடனே பரிசேயருக்கு பயங்கர சந்தோஷம். பரிசேயர்கள் உடனே கூட்டமாக கூடி ஆண்டவர்கிட்ட வராங்க. கூட்டமாக கூடி வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள்னு நினைக்கிறீங்களோ? இல்லை. அவருடைய உபதேசத்தை கை கொண்டார்கள் நினைக்கிறீங்களோ? இல்லை. பரிசேயர்களும் வந்து தங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகங்களை தங்களுடைய ஞானத்தினால அவரிடத்துல கேள்வி கேட்டு அவரை ஒருவேளை குற்றம் கண்டுபிடிக்கலாமோ அல்லது தாங்கள் சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்பதற்காகவோ அவரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன், கிறிஸ்தவ ஜனங்களை எடுத்து பாருங்க. ஐயா, இன்றைக்கு நம்ம தமிழகம் முழுவதும் உள்ள மக்களை எடுத்துக்கொள்வோமே. எவ்வளவு சபைகள் இருக்கு. அரசாங்கம் சொல்லுது 2% தான் கிறிஸ்தவன். கிடையாது. நானே பாலசுப்ரமணியன் தான் ரெக்கார்டில் இருக்கேன். ஆனால் நான் ஊழியக்காரனாக இருக்கேன். ஏன்னா அரசாங்கம் என்ன கிறிஸ்தவனை ஏற்றுக்கிட மாட்டேன்னே சொல்கிறாங்க. இதை எங்கே போய் சொல்ல? இப்போ கவனிங்க, தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு 25% கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். 25% கிறிஸ்தவர்களும் லட்சக்கணக்கான ஆலயங்களுக்கு போகிறாங்க.
இப்படி லட்சக்கணக்கான ஆலயங்களுக்கு போகிற எல்லா கிறிஸ்தவர்களும் தேவ பக்தியோடு போய் ஒரு மனமாக கர்த்தரை ஆராதித்து அங்கே சபையில் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுக்கிறார்கள் நினைக்கிறீங்களோ? இல்லை. ஒரு சபையில் நான் பிரசங்கம் பண்ண போகிறேன், எனக்கு போன உடனே துண்டிச்சிட்டு வருது. என்ன சொல்கிறாங்க? எங்கள் சபையில் நீங்கள் ஞான ஸ்நானத்தை குறித்து பேசக்கூடாது, எங்கள் சபையில் நீங்கள் அந்நிய பாஷையில் நிரம்பி ஜெபிக்கக்கூடாது, எங்கள் சபையில் நீங்கள் பாவத்தை கண்டித்து பேசலாம், ரட்சிப்பை பேசலாம், ஆசீர்வாதத்தை பேசலாம், விடுதலையை பேசலாம், இதுக்கு மேலே நீங்கள் பேசக்கூடாது. நான் அந்த சபையில் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னேன், இந்த வேதத்தில் இருக்கிற சத்தியத்தை நான் போதிப்பேன். இந்த வேதத்தில் இருக்கிற சத்தியத்தை போதிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா, ஒன்று பைபிள் நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல, அதில் இருந்து உங்களுக்கு தேவையில்லாத பக்கங்களை கிழிச்சி எடுத்து தூர போட்டுருங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய பைபிளை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் சபைக்கு ஒத்து வராத வசனங்கள் இந்த பைபிளில் இருக்குது, எங்கள் சபையின் கோட்பாடுக்கு ஒத்து வராத சத்தியங்கள் இந்த பைபிளில் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு கிழிச்சி எடுத்து தூர போட்டுற வேண்டியதானே அப்படின்னு நான் பேசின பிறகு அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே போதகர் வந்து வருத்தப்பட்டார், ஐயா மன்னிச்சுக்கிடுங்க, உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் துண்டு பிரதி கொடுத்துட்டோம். கவனிங்க, விசுவாசிகள்னு நம்மளை சொல்லிக்கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய கூடாத கடின இருதயம் உள்ளவர்களாக, கடின கழுத்துள்ளவர்களாக இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா? நாங்கள் குழந்தை ஞான ஸ்நானம்தான், எங்களுக்கு ஞானம் முழுக்க ஞான ஸ்நானம்தான், நாங்கள் நகை போட மாட்டோம், நாங்கள் வெள்ளைச்சேலை தான் போடுவோம். நான் கேட்குறேன், ஆண்டவர் இப்படி தான் இருக்கணும்னு உன்ட்ட சொன்னாரா? ஆண்டவர் சொல்றார், பரிசுத்தமாயிரு, அன்பாயிரு, கர்த்தருக்கு பயந்துரு, உன்னை போல மற்றவர்களை நேசி, ஏழைகளுக்கு உதவி செய்யி, விழித்திருந்து ஜெபம் பண்ணு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லு. இப்படித்தான் ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். நம்ம அதையெல்லாம் தூர தள்ளிட்டு, நான் ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் தான் போடுவேன், நான் கல்யாணம் பண்ணாமல் தான் ஊழியம் பண்ணுவேன், நான் கல்யாணம் பண்ணி ஊழியம் செய்கிறவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் ஒயிட் அண்ட் ஒயிட்டு போடாமல் பிரசங்கம் பண்ணுறவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் நகை போடாமல் ஊழியம் பண்ணுறவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது யார் உனக்கு போதித்தா? இதெல்லாம் பைபிளில் இருக்கிற சத்தியம்னு உனக்கு யாரு சொன்னா? நீங்களா உங்களுக்கு ஒரு முரட்டாட்டமும் குருட்டாட்டமான வழிகளை தெரிஞ்சுக்கிட்டு எங்க போதகர் நல்லவர், அவர் சொல்றது தான் நல்லதுன்னா நீங்க மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக ஜனங்களுக்கு போதிக்கிறீர்கள். அப்போ உங்களையும் ஆண்டவர் வாயடைக்க தான் செய்வார். தயவு செய்து தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை ஆராய்ந்து பாருங்க, தேவனுடைய சத்தியத்துக்கு செவி கொடுங்க. ஏன் சொல்றேன்னா, எனக்கு சண்டே கிளாஸ் எடுத்த டீச்சர் ஒரு நாள் என்னை பார்த்தாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, பாலன் நீ இன்னைக்கு ஆராதனைக்கு போகலையான்னாங்க. நான் சொன்னேன், 3 நாள் கன்வென்ஷன் பேசிகிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு காலையில் நான் ஒரு சபையில் செய்தி கொடுக்க போனோம். நைட்டும் கன்வென்ஷன் மீட்டிங் இருக்குது, அதுக்கு ஆயத்தப்பட்டுட்டு இருக்கிறேன். உடனே அந்த சண்டே கிளாஸ் டீச்சர் என்னை பார்த்து சொல்கிறாங்க, தம்பி ஆராதனைக்கு போயிட்டு நீ செய்தி கொடுக்க போ, நீ செய்தி கொடுக்க போகணுங்கிறதுக்காக ஆராதனை கட் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இப்போ நான் போகிற சபையில் ஆராதனையில் தான் கலந்து கொள்ள போகிறேன், அங்கே தான் செய்தி கொடுக்க போகிறேன் அப்படின்னு. உடனே சொல்கிறாங்க, நோ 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 நோ, அது நீ செய்தி கொடுக்க போகிறா, நீ ஏதாவது ஒரு சபையில் ஆராதனையில் கலந்துட்டு செய்தி கொடுக்க போனாங்க. இங்கே வாங்கன்னு கூப்பிட்டேன். என்னன்னாங்க, நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்கன்னு. நான் சர்ச்சுக்கு போகிறேன். அங்கே உங்கள் சபை போதகர் உங்களுக்கு செய்தி கொடுப்பாரா, ஆராதனையில் கலந்து கொள்ளுவாரான்னு. அவர் எங்கள் பாஸ்டர், அவர் எங்களுக்கு செய்தி கொடுப்பார். இன்னைக்கு போன உடனே அவர்கிட்ட கேளுங்க, பாஸ்டர் காலையில் 5 மணிக்கு ஏதாவது ஒரு சபையில் போய் ஆராதனையில் கலந்துக்கிட்டீங்களா, ஆராதனையில் கலந்து கொள்ளாமல் எங்களுக்கு செய்தி கொடுக்க வாரீங்களான்னு கேளுங்கன்னு. என்ன நீ இப்படி பேசுகிற, எங்கள் பாஸ்டர் வந்து அவருக்கு அந்த சபையை நடத்துகிறார், அந்த சபை நடத்துகிற பொறுப்பாண்டவர் கொடுத்துருக்கிறார், அதனால் அவர் எங்களுக்கு போதிக்க தான் செய்வார், அவர் எதுக்கு ஆராதனையில் போய் கலந்து கொள்ளணும், அப்போ எனக்கு ஏன் சொல்கிறீங்கன்னு. கவனிச்சு பாருங்க, அவங்க பாஸ்டர் ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டாமா, அவர் செய்தி மட்டும் கொடுப்பாரா? ஆனால் மற்ற ஊழியக்காரங்க எங்கேயாவது ஆராதனையில் போய் கலந்துட்டு தான் செய்தி கொடுக்க போகணுமா? அதாவது உலகத்தில் பைத்தியங்கள் இருக்கலாம், சில முத்தின பைத்தியங்களை திருத்தவே முடியாது. ஊழியம் இல்லை ஆராதனைக்கு போகாமல் இருக்கேன்னா தப்பு. ஊழியம் இருக்கும் பொழுது நீ போய் ஆராதிச்சுட்டு தான் செய்தி கொடுக்க போகணுங்கிறது கொழுப்பு. இன்றைக்கி அநேக தேவ பிள்ளைகள் தங்களுக்கு அடாத மிஞ்சின காரியத்தில் தலையிட்டு தங்களை நீதிமான்களைப் போல காண்பிக்க விரும்புகிறார்கள். தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு மிஞ்சின காரியத்தில் தலையிடாதீங்க, உங்களை கர்த்தர் வாயடைக்க பண்ணுவார். கிறிஸ்தவ வாழ்க்கைனாலே அன்பு, கீழ்ப்படிதல், தாழ்மை, பொறுமை, விசுவாசம், அதில் வளருங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சொல்ல நீ தந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் நாமத்தில் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு என்ன, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை என்ன, தங்களிடத்தில் தேவன் எதிர்பார்க்கிற ஸ்தானம் என்ன என்பதை புரிந்து நல்ல விசுவாசிகளாய் சத்தியத்தை கைக்கொண்டு அதிலே நடப்பதற்கு ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு நீங்கள் பலனையும் சத்துவத்தையும் கொடுப்பீராக. உங்கள் நாமத்தில் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒருவராகிலும் வஞ்சிக்கப்படவும் கூடாது, ஒருவராகிலும் வழிவிலகி போகவும் கூடாது, ஒருவராகிலும் இருமாப்பு அடைந்து விடவும் கூடாது. அப்படி நீர் உமது செட்டைக்குள் உம்முடைய பிள்ளைகளை மறைத்து பாதுகாக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.